Mutton Gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? மட்டன் ஒரு ஹாஃப் கேஜி எடுத்துருக்கேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு க்ளீனாக, ஏன்னா முடி இருக்கும், அதனால நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். க்ளீனாக ஆகிட்டதும் அதை குக்கரில் சேர்த்துடலாம். அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சு ஒரு ஆறு ஏழு விசில் வரட்டும்ன்ட்டு விட்டுருவோம். நல்லா வெந்துடும். அதுக்குள்ளே ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். விசில் வந்துருச்சு. இப்போ அதை இறக்கி வச்சுருவோம். அதுக்கு தேவையான ஸ்பைசி ஐட்டம்ஸ் எடுத்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் கசகசா. கசகசா ஊற வைக்க வேணாம், எண்ணெயில் அப்படியே போட்டிங்கனாலும் நல்லா பொரிஞ்சிரும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், பிரியாணி இலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கடல் பாசி. இப்போது ஒரு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் அதில் சேர்த்துடலாம். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும்ன்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்து வெங்காயமும் நல்லா வதங்கட்டோன்ட்டு விடணும். வெங்காயம் ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் வந்ததும் அதில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். ப்ரௌனிஷ் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ அதில் தக்காளியும் சேர்த்து வச்சு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா மேஷ் ஆகிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்று சேர வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கறியிலையும் இஞ்சி பூண்டு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு முன்னாடியே போட்டோம்னா அது வானலில் அப்படியே ஒட்டி வரும். அதனால தான் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். இப்போ இதில் புதினா கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டோன்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மட்டனை அதோடு சேர்த்துடலாம். வேக வச்ச தண்ணியை அப்படியே சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் தேவையான அளவுக்கு சேர்த்தா போதும். லைட்டாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஏற்கனவே சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும்ட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்னு விட்டுற வேண்டியதுதான். அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு ஆறு ஏழு முந்திரி, ஒரு அஞ்சு பாதாம் சேர்த்து ஒரு அரை மூடி தேங்காவை போட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்ததும் தண்ணி ஊற்றி தான் அரைச்சி வச்சுக்கணும். அந்த பேஸ்ட்டை அதோடு சேர்த்துடலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் அந்த தேங்காய் பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். முந்திரியும் பாதாமும் சேர்த்துக்கிறதுனால அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு சாப்பிட்றதுக்கு. இது அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும். முந்திரி சேர்த்ததுனால குழம்பு அப்படியே கட்டியாகிட்டு வரும். இது சப்பாத்திக்கும் சாப்பிடலாம், ரைஸ்க்கும் சாப்பிட்டுக்கலாம். மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கொதிக்கட்டும்ட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சுவையான மட்டன் குழம்பு ரெடி. இந்த சண்டே நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.